ஃபீமேலான்னு சொல்லி கேள்வி கேட்டு பலன் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு உங்களுடைய கேள்விகள் என்ன அப்படிங்கிறது பலன் நான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? ஏன் வந்து உங்கள் மெசேஜ்லாம் பண்ண இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இன்னும் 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 one week maximum one week நீங்கள் இன்னைக்கு யார் யாரெல்லாம் பணம் போட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இன்றைக்கே ரிப்போர்ட் அனுப்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது சாஃப்ட்வேர். ஸோ அந்த சாஃப்ட்வேரை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் லேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பலன் வந்து சேரும். அதனால தான். ஏன்னா மீதி பேர் மாதிரி வெளில சாஃப்ட்வேர் கொடுக்கறது இல்லை. நான் என்னுடைய ப்ரிடிகேஷன்ஸ் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நானே ஓனாக சாஃப்ட்வேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் சாஃப்ட்வேர் ரெடியாக இருந்தாலும் லேட் ஆகுது. நீங்கள் அது மாதிரி யாருக்கும் வருத்தப்படாதீங்க. நான் வெகு விரைவில் வந்து எல்லாத்தையும் அன்னன்னைய நைட்டு கொடுக்குறதுக்கு பிளான் பண்ணிட்டுருக்கேன். எப்போ பணம் போகிறீங்களோ அன்றைக்கி நைட்டுக்குள்ளார உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் வந்துடுற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வந்துடும். எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். ஓகே. ஹரிஹரன், தஞ்சாவூர், அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்டு.